இந்தியாவில் விற்பனை செய்யப்படுகின்ற சிறந்த ஸ்கூட்டர் மாடல்களில் ஒன்றான சுசுகி ஆக்சஸ் பற்றி தற்பொழுது அறிந்து கொள்ளப் போகின்றோம். 2025ஆம் ஆண்டிற்கான மாடல் பல்வேறு மாறுதல்களை பெற்று, குறிப்பாக என்ஜினின் இன்டர்னல் காம்பவுண்ட்ஸ் உட்பட பல்வேறு இடங்களில் மாறுதல் செய்யப்பட்ட ஃப்ரேம் மற்றும் கூடுதலான பூட் ஸ்பேஸ் மற்றும் அதிகரிக்கப்பட்ட மைலேஜ் போன்றவற்றை வெளிப்படுத்தும் என இந்நிறுவனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள சுசுகி ஆக்சஸ் 2025 மாடலின் சிறப்புகள் மற்றும் ஆன்ரோடு விலை உள்ளிட்ட முக்கிய விவரங்களை தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். முந்தைய மாடலின் சேஸ் அமைப்பானது தற்பொழுது முற்றிலும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கிராங்க் ஷாஃப்ட், கேம் ஷாஃப்ட் உள்ளிட்டவற்றுடன் கிராங்க் கேஸ் பகுதிகளானது மாற்றி அமைக்கப்பட்டு அதே நேரத்தில் ஃபியூவல் இன்ஜெக்டர், ECU program உள்ளிட்டவை புதுப்பிக்கப்பட்டிருப்பதாக இந்நிறுவனத்தால் குறிப்பிடப்படுகின்றது. எனவே என்ஜின் முந்தைய மாடலை விட சிறப்பான எரிபொருள் மைலேஜ் வழங்கும் என இந்நிறுவனத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளது. OBD2B ஆதரவினை பெற்ற 124 cc single cylinder air cooled என்ஜினானது தற்பொழுது அதிகபட்சமாக 8.31 HP பவரையும் 10.2 நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வெளிப்படுத்துகின்றது. தொடர்ந்து CVT gear box ஆனது பயன்படுத்தப்படுகின்ற இந்த மாடலில் முன்புறத்தில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க் மற்றும் பின்புறத்தில் ஸ்விங் ஆர்முடன் கூடிய சஸ்பென்ஷன் அமைப்பானது பயன்படுத்தப்படுகின்றது. தொடர்ந்து முன்புறத்தில் 12 அங்குல வீல் மற்றும் பின்புறத்தில் 10 அங்குல வீல் தான் பயன்படுத்தப்படுகின்றது. டியூப்லெஸ் டயரை கொண்டுள்ள இந்த மாடலை பொறுத்தவரை முன்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள அப்ரான் பகுதியில் தற்பொழுது 2 பாக்கெட் ஸ்டோரேஜ் வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட LED light மற்றும் டெயில் லைட் கொண்டிருக்கின்றது. பிரேக் லைட்டிற்கு மேற்பகுதியில் தற்பொழுது பெட்ரோல் நிரப்பும் வசதியானது வழங்கப்பட்டு அது மூடப்பட்ட பேனலுக்குள் அமைந்திருப்பது மிக நேர்த்தியாக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு முக்கிய மாற்றமாக கருதப்படுகின்றது. முந்தைய மாடலில் 21.8 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஸ்டோரேஜ் பகுதியானது வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது 24.4 லிட்டராக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய மாடலின் ஆரம்ப விலை ரூபாய் 85,935 முதல் துவங்குகின்றது. டாப் வேரியண்டானது 97,535 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆன்ரோடு விலையை பொறுத்தவரை ரூபாய் 1,03,000 முதல் துவங்கி டாப் வேரியண்டானது 1,19,000 வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மாடலில் ஸ்டாண்டர்ட், ரைட் கனெக்ட் எடிசன் மற்றும் ஸ்பெஷல் எடிசன் என மூன்று விதமான வேரியண்ட்டுகள் பெறுகின்றன. இவற்றின் நிறங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் சிறிய அளவிலான மாற்றங்கள் பெற்றிருக்கின்றது. டாப் வேரியண்டான ரைட் கனெக்ட் எடிசனில் ப்ளூடூத் இணைப்புடன் கூடிய TFT கிளஸ்டரானது வழங்கப்பட்டு turn by turn navigation, incoming அழைப்பு, SMS alert உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த மாடலுக்கு போட்டியாக Activa 125, Jupiter 125, Destini 125 உள்ளிட்ட பல்வேறு மாடல்கள் இந்திய சந்தையில் கிடைக்கின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.